மாப்பிள்ளை போகிறாப்புல, நாக்கு பூச்சி நோண்ட போகிறாப்புல. மீனுக்கு இரை போட்டு தான் மீனை பிடிக்கணும். அதெல்லாம் போய் பார்க்குறாப்புல எந்த சைடு போடணுன்னு பாருங்கள் காய்ஸ். சரி, இங்கே பாரு, கை காமி. உள்ள உக்காஞ்சிட்டு நாக்கு பூச்சி நோண்டுறாப்புல மாப்பிள்ள. பார்த்தீங்களா காய்ஸ்? இன்னும் ரெண்டு பேர் வராங்க, பசங்க வராங்க பாருங்க. பாருங்க காய்ஸ், நாக்கு பூச்சி நோண்டுறாங்க பசங்க. புஷா, இது பள்ளத்தில் போட வேணாம்டா, ஏரியில் போடலாம்டா. அட யானை எத்தா எத்துன்னு இருக்கட்டேன்னா. ஏய், அதில் மீன் குஞ்சு உள்ளடா. சும்மா ஒரு ரெண்டு மீன் மட்டும் பிடிச்சிக்கலாம் வா. வந்தால் ஓடியாந்துடலாம், ஓடிடலாம். இதில் எப்படிடா தாமரை இலை இருக்குது, இதில் எப்படி தூண்டியை போடுவ? மீன் மாட்ட சொல்ல போடவே முடியாதா தூண்டியா? அங்கேருந்து நடந்து வா. Hi guys, Aiyo nangathan channel. இன்றைக்கி ஒரு மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி ஒரு புடி. நம்ம மாப்பிள்ளை புஸ்ஸு வராப்புல. இஸ் பசங்க போடுறாங்க குளத்துல. புஷா. புஷா, என்ன ஏரியில் போடுறா, வாடா.
பல்ட்டி பல்ட்டி அடிச்சிட போகிற களை மேலே இருந்துங்கன்னு. மாப்பிள்ளை வந்து விரால் புடிச்சிட்டாப்புல, புதுசு மாப்பிள்ளை. ஒரு நாலு மீன் மாட்டுச்சுங்க, ரெண்டு மீன் எடுத்து போயிட்டாங்க. இப்போ ஒரே மீன் தான் இருக்குது. இதை வறுத்து சாப்பிட வீட்டுக்கு எடுத்து போகிறாப்புல மாப்பிள்ளை. காமிங்க, இந்த விராலை காமிங்க.
சின்ன விரால்.
இப்படி காமி, இப்படி காமி, இப்படி காமி. ம், அப்படியே பிடிச்சி நில்லு.